ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சூலூர் கிளை சங்கத்தின் சார்பாக 6.1.2024 சனிக்கிழமை அன்று சூலூர் மற்றும் காங்கயம்பாளையம் காரணம்பேட்டை பல்லடம் பகுதியில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதம் சுமார் 410 நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் திரு SPS traders Sulur, Thiru Senthilkumar Ichipatti Sulur, Thiru Balakrishnan Sulur, Thiru Kandasamy, Thiru Rangasamy, Thiru Ramalingam, Thiru Murugesan, Thiru Murthy, Thiru AN Raja, Thirumathi Subhadra Sulur. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கோவிந்தராஜ் 9865194194. நன்றி, வணக்கம்.